சென்னீர்குப்பம் அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் வள்ளி திருமணம் கோலாகலமாக நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி அருகில் உள்ள சென்னீர்குப்பம் அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நடைபெற்ற மகா கந்த சஷ்டி பிரம்மோற்சவ திருவிழாவில் எட்டாவது நாளான அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று மாலை வள்ளி திருமண வைபவம் கோலாகலமாக நடைபெற்றது. பத்து நாட்கள் நடைபெறும் கந்த சஷ்டி பிரம்மோற்சவ விழாவினை அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் அறங்காவலர் குழு தலைவர் பிரகாஷ், அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் தோகை சுப்பிரமணியன், ஜெயசெல்வி ராஜ்குமார் மற்றும் உபயதாரர்கள், கிராம மக்கள், பக்தர்கள் ஆகியோர் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர். மகா கந்த சஷ்டி பிரம்மோற்சவ விழாவின் எட்டாவது நாள் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று காலை மூலவரான ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு வெங்கடேசன் செட்டியார் குடும்பத்தினர் சார்பில் சிறப்பு அபிஷேகமும், காலை யாக வேள்வி சிறப்பு பூஜை அமேஸ் பாலாஜி குடும்பத்தினர் சார்பில் நடைபெற்றது. மதியம் மூலவருக்கு உச்சகால அபிஷேகம் உபயதாரர் மதன் குடும்பத்தினர் சார்பிலும், மாலை யாக வேள்வி சிறப்பு பூஜை சுரேஷ் குடும்பத்தினர் சார்பிலும் நடைபெற்றது. அன்று மாலை சென்னீர்குப்பம் வன்னியர் குல சத்திரிய சமூகம் சார்பில் மூலவருக்கு சிறப்பு அபிஷேகமும் இரவு திருவீதி உலாவும் நடைபெற்றது. உபயதாரர்கள் சுப்பிரமணி நாயக்கர், பாஸ்கர் நாயக்கர் மற்றும் வேலு நாயக்கர் குடும்பத்தினர் சார்பில் மாலை ஸ்ரீ வள்ளி திருமணம் நடைபெற்றது. வள்ளி திருமண வைபவத்தில் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் வள்ளி தாயாருடன் ஆலய மண்டபத்தில் எழுந்தருளி திருக்கல்யாண வைபவம் கோலாகலமாக நடைபெற்றது. வள்ளி திருமணத்தில் ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி, செவ்வாழை, நேந்திரம் வாழைப்பழம், திராட்சை, அன்னாச்சி பழம், சப்போட்டா, தர்பூசணி, கொய்யா, மாதுளை, டிராகன் ஃப்ரூட் என பதினைந்திற்கும் மேற்பட்ட பல வகையான கனிகள், குளிர்பானங்கள், சாக்லேட், இனிப்பு தின்பண்டங்கள், இனிப்பு வகைகள், பட்டாடைகள் என மெகா கல்யாண சீர்வரிசைகளை திருக்கல்யாண உபயதாரர்கள் சுப்பிரமணி நாயக்கர், பாஸ்கர் நாயக்கர் மற்றும் வேலு நாயக்கர் குடும்பத்தினர் அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தின் மூலவர் சன்னிதானத்தில் இருந்து நாதஸ்வரம் தவில் இசை முழங்க திருக்கல்யாண வைபவம் நடைபெறும் மண்டபத்திற்கு எடுத்து வந்தனர். அதைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்கள் முழங்க வேள்வி வளர்க்கப்பட்டு அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு பூணூல் அணிவிக்கும் நிகழ்வு நடைபெற்று ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கும் வள்ளி தாயாருக்கும் பட்டாடை அணிவிக்கும் நிகழ்வு நடைபெற்றது.
அதைத் தொடர்ந்து மாங்கல்ய சிறப்பு பூஜை, மாலை மாற்றும் அரிய நிகழ்வு நடைபெற்று வள்ளி தாயாரை அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி மணமுடிக்கும் அற்புத நிகழ்வு கோலாகலமாக நடைபெற்றது. திருக்கல்யாண வைபவத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா முழக்கத்துடன் திருக்கல்யாண வைபவத்தை கண்டு வழிபட்டனர். இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் மாங்கல்ய கயிறு, மஞ்சள், குங்குமம், வளையல் உள்ளிட்ட சுபமங்கள பொருட்கள், சுவாமியின் அருட்பிரசாதம் ஆகியவை திருக்கல்யாண உபயதாரர்கள் குடும்பத்தினர் சார்பில் வழங்கப்பட்டது. வள்ளி திருமண வைபவத்தில் கலந்து கொண்ட ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு இரவு வடை பாயாசத்துடன் அறுசுவை உணவு மெகா கல்யாண விருந்தாக வழங்கப்பட்டது. அன்று இரவு வன்னியர் குல சத்திரியர் சமூகம் சார்பில் உற்சவ மூர்த்தியான ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி சிறப்பு அலங்காரத்துடன் எழுந்தருளி நாதஸ்வரம் தவில் இசைக்கு ஒய்யார நடனமாடி ஆலயத்தில் இருந்து திருவீதி உலா புறப்பட்டார். வான வேடிக்கைகள், பட்டாசுகள் வெடிக்க, நாதஸ்வரம் தவில் இசை முழங்க குதிரை வாகனத்தில் திருவீதி உலா சென்ற அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியை அப்பகுதி மக்கள் தேங்காய், பூ, பழம் கொண்டு தீப ஆராதனை செய்து வழிபட்டனர். மகா கந்த சஷ்டி பிரம்மோற்சவ விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியை வழிபட்டனர். இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் சுவாமியின் அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது.
இருக்கிற அவன் இந்த வேடுவர்கள் எல்லாம் வருகிறார்கள் என்ற உடனேயே என்ன ஆனான் தெரியுமா? ஒரு முதிய முனிவரை போல காட்சி அளித்தான். தாடி வச்சுக்கிட்டான், மீசை, தாடி, சடாமுடி, சடாமுடி, இடுப்பிலே ஒரு வேட்டி, மேல ஒரு நம்முடைய சிவாச்சாரியர்களை போல ஒரு அங்கவஸ்திரம், இதெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு வயதான பெரியவராக அங்கே நிற்கிறார். நம்பிராஜன் வருகிறார், மகளை தேடி வருகிறார். வந்தவன் அங்கே ஒரு முதியவர் இருப்பதை பார்த்து, நம்ம வீட்டுக்கு யாராவது புதுசா வந்தாங்கன்னா அவங்கள யாரு என்னன்னு கூட தெரிஞ்சுக்க வேண்டாம், முதல்ல வாங்கன்னு சொல்லணும், வாங்கன்னு சொல்லணும். அப்படி நாம யாரை சொல்றோமோ அவங்க பெருமை உடையவர்களாக இருந்தால் வணங்கி வரவேற்கணும். இங்கே தன்னுடைய அந்த வனத்திற்கு ஒரு வயதான முதியவர் ஒரு தோற்றத்தோடு, அப்படி வயது முதிர்ந்த தோற்றத்தோடு வருகிறார் என்ற உடனே கிட்ட போய் கேட்டான், சுவாமி நீங்கள் யார், என்ன காரியமாக இங்கு வந்திருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டானா இந்த நம்பிராஜன். யாரிடத்துல? வயதான கிழ வேடம் பூண்டு இருக்கக்கூடிய முருகப்பெருமானிடத்திலே. என்ன வேஷம் வேண்டுமானாலும் போடுவான் முருகன். தன்னுடைய அடியார்களுக்கு உதவி செய்ய வருகிற போது எந்த வேடத்தில் வேண்டுமானாலும் வருவான். இப்படித்தான் வரணும்ன்றதெல்லாம் இல்லை. அப்படி அந்த நம்பிராஜன் கேட்டதுக்கு இந்த முன் இந்த இந்த வயதான பெரியவர் சொல்றாரு, நம்பி நீ பல்லாண்டு வாழணும், நீ ரொம்ப நாள் வாழணும், சிறப்பாக வாழணும், தெய்வ அருள் பெற்று வாழணும்.
தெய்வ அருள் பெற்று வாழணும் அப்படின்னு வாழ்த்திட்டு, இங்கே நான் குமரி தீர்த்தம் என்று ஒரு தீர்த்தம் இருக்கிறதாம், அதிலே ஆட வந்தேன், நீராட வந்தேன். சுவாமி அப்படியா, குமரி தீர்த்தத்திலே நீராட வந்தீர்களா? என்ன பலன்? அந்த தீர்த்தத்திலே நீராடினால் என்ன பலன்? இந்த வயதானவர் சொல்றார், என் முதுமை போகும், இந்த வயதான தோற்றம் நீங்கும், நான் இளைஞனை போல ஆகிவிடுவேன், எனக்கு இருக்கிற நோய்கள் எல்லாம் கூட நீங்கும், அதற்காக வந்தேன்னார். உடனே நம்பிராஜன் சொல்றான், சரி சரி சரிதான், நீங்க இங்கேயே தங்குங்க, இங்கேயே தங்கி அந்த தீர்த்தத்திலே, குமரி தீர்த்தத்திலே நீராடி இளமையாக மாறுங்கள். குமரின்னு இந்த வயதானவர் யார சொன்னார் தெரியுமா? அப்படி ஒரு தீர்த்தம் அங்க கிடையாது. ஆனா குமரின்னு யாருகிட்ட சொன்ன சொன்ன யார சொன்னார்னா வள்ளியைத்தான் சொன்னார். இங்கே குமரி என்ற தீர்த்தம் இருக்கிறது, அதனோடு விளையாட வந்தேன் என்பதைத்தான் நான் குமரி ஆட வந்தேன் அப்படின்னு சொன்னாராம் அந்த முதியவர். இது முருகப்பெருமான் அவ்வளவு பேச்சாற்றல் உடையவர். எப்படிப்பட்டவர்களையும் தனக்கு அடியவர்களாக வளைத்து போட்டுக் கொள்ளுகின்ற ஒரு பேராற்றல் மிக்கவன் முருகப்பெருமான். எப்படிப்பட்டவங்களையும் இல்லை என்றால் அந்த சூரபத்மனை கூட தனக்கு அடியவனாக சேர்ப்பதற்காக ஒரு பேருருவம் எடுத்து அவனுக்கு எவ்வளவோ அறிவுரைகளை வழங்கினார். அவன்தான் கேட்கல. அப்படிப்பட்ட பேரருளாளன் முருகப்பெருமான். இப்போ நான் குமரியாட வந்தேன் என்று சொன்ன உடனே அந்த நம்பிராஜன் சொன்னா, என்னுடைய மகள் கூட இங்க தனியாகத்தான் இருக்கிறாள், அவளுக்கு நீங்கள் துணையாக இருங்கள். ஆமா, வாழ்நாள் முழுக்க அந்த முருகப்பெருமான் தான் வள்ளிக்கு வாழ்நாள் முழுக்க துணையாக போகிறான் என்பதனாலே அந்த நம்பிராஜன் சொன்னான், நீ நீங்கள் இந்த என்னுடைய வள்ளி தனியாக இருக்கிறாள், அவளுக்கு துணையாக இருங்கள் அப்படின்னு சொன்னான். வள்ளிகிட்ட போயிட்டு, அந்த பெரியவர் இங்கேயே இருக்கட்டும்மா, உனக்கு துணையா இருக்கட்டும், நீயும் தான் தனியா இருக்கிற அப்படின்னு வள்ளிகிட்டையும் சொன்னான். வள்ளிக்கு லேசான நமட்டு சிரிப்பு, ஒரு நமட்டு சிரிப்பு. நம்பிராஜன் சொன்ன உடனே, எதுக்காக இவனை நீ யாருன்னு தெரிஞ்சுக்கல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால வேடுவனாக இங்க வந்தான், என்கிட்ட பல வகையான காதல் மொழிகளை எல்லாம் பேசினான், நான் திரும்பி கூட பார்க்கல, நீங்கள்லாம் வந்துட்டீங்க, வேங்கை மரமாக மாறினான்.
நீங்க போன உடனே திரும்பவும் இளைஞனாக மாறி அதே கதையை எங்கிட்ட திரும்பவும் தொடர்ந்தான். இப்ப நீங்க வருகிறீர்கள் என்ற உடனேயே இந்த முதிய வடிவம் எடுத்திருக்கிறான் என்று அவங்க கிட்ட சொல்லல. ஆனா அவள் மனதுக்குள்ள இவன் பெரிய வேடதாரி, பெரிய வேஷம் போட்டு எல்லோரையும் மயக்கக்கூடியவன், வேடதாரி அப்படின்னு சொல்லிட்டு, நீ வச்சுக்கோமா, இங்க கூடவே அவனை வச்சுக்கோ என்று சொல்லிவிட்டு நம்பிராஜன் போயிட்டான். இப்ப நம்ம பெரியவர் இருக்கிறாரே, முதியவர் வேடத்திலே வந்த முருகப்பெருமான் வள்ளியை பார்த்து, அம்மா எனக்கு பசிக்கிறதுன்னார். தாகமாக இருக்கிறது, பசிக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே வள்ளியம்மை தன் தந்தை கொடுத்துட்டு போன கிழங்கு, பழங்கள், தேன், தினைமாவு ஆகியவற்றை அந்த பெரியவருக்கு உண்ண கொடுக்கிறாள். மெத்த பசித்தேன், ரொம்ப பசியா இருக்கிறது. இதையெல்லாம் சாப்பிட்டான். சாப்பிடுகிற போது அந்த வயசானவங்க சாப்பிடுறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஏன்னா அடிக்கடி அவங்களுக்கு இந்த சாதம் தொண்டை சிறுத்து போனதுனால விக்கல் எடுக்கும். பெரும்பாலும் வயதானவர்கள் உண்ணுகிற போது அவர்களுக்கு விக்கல் வரும், விக்கல் வரும். ஆகையினாலே விக்கல் எடுத்தது. அந்த பெரியவர் சொன்னார் வள்ளியினிடத்திலே, வள்ளி எனக்கு தண்ணீர் கொடு, கொஞ்சம் தாகம் எடுக்கிறது, தாகத்திற்கு தண்ணீர் கொடு என்று சொன்ன உடனே வள்ளி சொன்னாள், இங்க தண்ணி இல்ல, இதோ பக்கத்திலே மலைகள் இருக்கிறது, ஏழு குன்றுகளை தாண்டி சென்றால் அங்கே ஒரு தீர்த்தம் இருக்கிறது, அதிலே நீர் தண்ணீர் அருந்துங்கள் என்று சொன்னாள். அந்த முதியவராக வந்திருக்கிற முருகப்பெருமான் சொல்லுகிறாரு, அம்மா நான் இந்த இடத்துக்கு புதியவன், அதுவும் வயது முதிர்ந்தவன், நீயோ ஏழு குன்றுகளை தாண்டி போய் அந்த தீர்த்தத்திலே தண்ணீர் அருந்த வேண்டும், சுனையிலே தண்ணீர் அருந்த வேண்டும் என்று சொல்லுகிறாய். அம்மா எனக்கு உதவி செய்யக்கூடாதா? என்ன கொஞ்சம் கூட்டிக்கிட்டு போறியா? அந்த சுனை இருக்கிற இடத்திற்கு என்னை கூட்டி செல்வாயா என்று கேட்க வேறு வழி இல்லாம வள்ளியம்மை வள்ளியம்மை இவர் சாதாரணமானவர் அல்ல, ஏதோ ஒரு தெய்வீக ஆற்றல் மிக்கவர் என்று சொல்லி முதன் முதலாக வள்ளியம்மை ஒரு ஆண்மகனாகிய அந்த பெரியவருடைய கையை பிடித்து அழைத்து செல்லுகிறார் தண்ணீர் அருந்துவதற்காக. கொண்டு போய் அந்த சுனையிலே அவரை விட அவர் தண்ணீர் அருந்திவிட்டு அப்பாடா என்று பெருமூச்சு விட்டு, அம்மா எனக்கு ஒரு பசி, வயிற்று பசி தீர்ந்தது, எனக்கு வயிற்று பசி தீர்ந்தது, தண்ணீர் தாகமாக இருந்தது, இந்த சுனை நீரை அருந்தியதினால நீர் தாகமும் அந்த தாகமும் நீங்கியது அப்படின்னு சொல்லிட்டு,
மாங்கல்யம் தந்துநானேன லோகஜீவன ஹேதுனா கண்டே சர்வஸ்வதா வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சென்னையார் குப்பம் முருகனுக்கு. ஓம் வார்கீ சமுத்திரோ யவர்ணி சுப்ரஹ்மண்யோ ஓம் ஓம் சம்வத்சரமேவாவருந்தே. ஓம் ஸ்ரீ பவதி பூர்வயஞ்சாः. ஓம் அபயமாஸ்து. பூஜாம் சமர்ப்பயாமி. ஓம் வாயுசரமோ யப்ரோ யபா శ్రవణాయ మహారాజాయ నమః. సర్వే జనాః సుఖినో భవంతు, సమస్త భవదా వంది భావి భవతి భవతి జయతీం జయతీం ప్రచోదయాత్. బ్రహ్మణ్యోహం బ్రహ్మణ్యోహం.
இப்ப என்ன வேணும், எல்லாம் தண்ணி குடிச்சாச்சு, என்ன வேணும்னு உடனே தாகம் தீர்ந்ததடி, ஆனால் மோகம் தீரவில்லை. உன் மீது வைத்த அந்த காதல் இருக்கிறதே, உன் மீது வைத்த மோகம் தீரவில்லை அப்படின்னாராம். வள்ளிக்கு பெரும் கோபம், வள்ளிக்கு பெரிய கோபம். தலை நரைத்திருக்கிறது, மீசை நரைத்திருக்கிறது, உடல் தளர்ந்து இருக்கிறது, நடப்பதற்கு கூட உன்னை ஒருவர் பிடித்து செல்ல வேண்டும். உனக்கு மீசை நரைச்சாலும் ஆசை நரைக்கல, உனக்கு மீசை நரைத்தாலும் ஆசை நரைக்கல, அப்படியே இருக்கிறையே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கிறதா? ஒரு குறப்பெண்ணை பார்த்து, ஒரு குறத்தியை பார்த்து, என்னை கல்யாணம் செய்து கொள் என்று கேட்கிறாயே, மோகம் தீரவில்லை என்று சொல்லுகிறாயே, இனிமேலும் உன்னோடு நான் பேசுதல் பொருத்தமற்றது, நீ எங்கேயாவது போய்க்கோன்னு சொல்லிட்டு நான் தினைப்புனம் காக்க போகிறேன் என்று புறப்பட்டு விட்டாள் நம்முடைய வள்ளியம்மை. விட்டு விட்டு வள்ளியம்மை புறப்படுகிறாள். எப்படியாவது போ, மோகம் தீரவில்லையா, தாகம் தீர்ந்ததாம் மோகம் தீரவில்லை என்று சொல்லுகிறாயேன்னு விட்டுட்டு கிளம்பிட்டா. பார்த்தார் இந்த வயதான தோற்றத்திலே இருக்கின்ற நம்பெருமான் முருகப்பெருமான். உடனே தனது வேற வழி இல்லை, எப்படி இனிமேலும் காலம் தாம தாமதம் செய்யக்கூடாது, எப்படியும் இந்த வள்ளியை நம் வழிக்கு கொண்டு வர வேண்டும். எந்த வழியை ஒன்னாலும் பின்பற்றுவார்கள். அந்த வகையிலே இப்போ இந்த வயதான தோற்றத்திலே இருக்கிறவர் தன் அண்ணனாகிய விநாயக பெருமானை நினைக்கிறார். யாரு? முருகப்பெருமான். வயதான தோற்றத்திலே இருக்கிறவர் விநாயக தன் அண்ணனாகிய விநாயக பெருமானை நினைத்து, அண்ணா கொஞ்சம் வாங்க, எனக்கு சின்ன சிக்கல். அந்த திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர்தம் கை. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்றனை ஞான கொழுந்தினை முருகப்பெருமான் விநாயகப் பெருமானே அண்ணனே வாருங்கள் என்று அழைக்க ஒரு வித்தியாசமான பெரிய மலை அசைந்து வருவதைப் போல யானை ஒன்று வருகிறது. பார்த்தாள் வள்ளி, ஐயோ, இப்படி ஒரு யானை இந்த காட்டில இதுவரைக்கும் நாம் பார்த்ததே இல்லை, பிளிறி கொண்டு வருகிறது. இங்க வந்துருங்க தூரத்துல.
மிகப்பெரிய மலை அசைந்து வருவதைப் போல வருகிறதே என்று பயப்படுகிறாள். இந்த யானையால் மத்த எதுவா இருந்தா கூட தாங்கிக்கலாம், இந்த யானை கிட்ட மாட்டிக்கிட்டா நீங்க பார்க்கலாம், இந்த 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 செல்லுல பார்க்கிற போது மோட்டார் சைக்கிளை தூக்கி பந்தாடும், காரை அப்படியே புரட்டி விடும், காரை புரட்டி கீழே சாய்க்கும். அப்படிப்பட்ட இந்த பலமுடைய யானை எல்லாரும் பயப்படுவாங்க. வள்ளிக்கு கூட யானை என்றால் கொஞ்சம் பயம்தான். ஆகையினாலே அவள் என்ன நினைச்சா, இந்த யானையால் நம் உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்து விடுமோ அப்படின்னு நினைச்சா. இருக்கிற பயத்திலேயே பெரிய பயம் உயிர் பயம்தான். மனிதனுக்கு இருக்கிற எண்ணத்தினாலே நிறைய விஷயங்களால பயம் வரும். ஆனாலும் உயிர் பயம்தான், இறந்து விடுவோமோ என்று நினைப்பதுதான் பெரிய பயம். அதனால வள்ளி என்ன செய்தாளாம், யானை அப்படி நோக்கி வருவதை பார்த்தவுடனே ஓட்டமாக ஓடி வந்து, நான் உன்னை தொடமாட்டேன், உன்கிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னவ அந்த வயதான முதியவரை ஒரு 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 பக்கமா தழுவி கொண்டாளாம். நேரா தழுவி கொண்டாள் என்று கச்சியப்ப சிவாச்சாரியார் சொல்லல. ஒரு பக்கமான என்ன, அவர் நிற்கிறார், இவர் ஓடி போய் ஒரு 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 கை பக்கமாக அவரை அணைத்துக் கொண்டாள். அந்த யானையிடமிருந்து என்னை காப்பாற்று. முருகப்பெருமான் அந்த வயதான தோற்றத்திலே இருந்தவர். ஆறு முகம், பன்னிரண்டு கைகள், ஒரு கையிலே வேல், ஒரு கையிலே வஜ்ராயுதம், இதையெல்லாம் தாங்கி வேலும் மயிலும் வேலும் மயிலுமாக அந்த வள்ளியை வள்ளியினிடத்திலே தனது முழுவத்தை காட்டுகிறார். வள்ளியம்பெருமாட்டி, இது முருகப்பெருமானே தன்னை ஆட்கொள்வதற்காக இப்படியெல்லாம் வந்தார் என்று அவருடைய திருவடிகளிலே வீழ்ந்து வணங்குகிறாள். அப்ப சொல்றார் முருகன், நீ சுந்தரவல்லி, போன பிறவியிலே திரு திருமாலுடைய மகாவிஷ்ணுவனுடைய மகள் சுந்தரவல்லி, இளையவள், என்னை நோக்கி நீ சரவண பொய்கையிலே தவம் செய்ததினாலே, வாங்க சிவாய நம, தவம் வாங்க உட்கார், சரவண பொய்கையிலே தவம் செய்ததினாலே உன்னை என்னோடு சேர்த்துக் கொள்வதற்காக, உனக்கு திருவருள் புரிவதற்காக நாம் இத்தனை லீலைகளையும் செய்தோம் என்று சொல்லி காட்சி கொடுக்கிறார். நீ உன்னுடைய திணைப்புனத்திற்கு போ என்று சொல்லிவிட்டு முருகப்பெருமான் வருகிறார். வந்தவுடனே தோழி இருக்கிறாள். தோழி கேட்கிறா,